இயல் ஏழு. இலக்கணம். பகுபதம் பகாப்பதம். சொல். சொல்லாவது ஓர் எழுத்து தனித்து நின்றும் இரண்டு முதலாகத் தொடர்ந்து நின்றும் பொருள் தருவது சொல் எனப்படும். இச்சொல்லுக்கு பதம், மொழி, கிளவி என்று வேறு பெயர்களும் உண்டு. பதம் இரண்டு வகைப்படும். அவை பதம், பகுபதம், பகாப்பதம். பகுபதம் பிரித்தால் பொருளைத் தருவது பகுபதம் எனப்படும். சான்று கரியன், கருமை கூட்டல் அன். பகுபதம் இரண்டு வகைப்படும். அவை பகுபதம் பெயர் பகுபதம், வினை பகுபதம். அவ்வாறு பகுக்கும்போது பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் என ஆறு வகையாக பிரிப்பர். பகாப்பதம் பிரித்தால் பொருள் தராத சொல் பகாப்பதம் எனப்படும். பகாப்பதம் நான்கு வகைப்படும். பகாப்பதம் பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம். சான்று பெயர் பகாப்பதம் கல், மண். வினை பகாப்பதம் பாடு, ஆடு. இடை பகாப்பதம் மற்று, கொல். உரி பகாப்பதம் சால, உரு.